Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
பொங்கல் திருநாளையொட்டி புத்தாடைகள் வாங்க காஞ்சிபுரம் கடை வீதிகளில் மக்கள் குடும்பம் குடும்பமாக குவிந்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் தன்ராஜ் வழங்கிட கேட்கலாம். தன்ராஜ், வணக்கம். மக்கள் கூட்டம் எவ்வாறு இருக்கிறது? பொதுமக்கள் என்ன தெரிவிக்கின்றனர்? வியாபாரிகள் என்ன தெரிவிக்கின்றனர்? விவரங்கள் என்ன?
தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை நாளை மறுதினம் கொண்டாடப்பட இருக்கிறது. இதற்காக தமிழகம் முழுவதுமே இருக்கின்ற கடை வீதிகளிலே பொதுமக்கள் தன் புத்தாடைகளை வாங்க குவிந்து வருகிறார்கள். குறிப்பாக காஞ்சிபுரம் நகரம் பட்டுக்கு புகழ்பெற்ற நகரம். அந்த வகையிலே காஞ்சிபுரத்தில் இருக்கின்ற கடை வீதிகளிலே ஏராளமான பொதுமக்கள் தற்போது புத்தாடைகளை வாங்க குடும்பம் குடும்பமாக குவிந்து வருகிறார்கள். குறிப்பாக காஞ்சிபுரம் நகரில் இருக்கின்ற காந்தி சாலை மற்றும் காமராஜர் வீதி உள்ளிட்ட பகுதிகளிலே துணிக்கடைகள் இயங்கி வருகிறது. பிரபல துணிக்கடைகள் அனைத்தும் இயங்கி வருகின்ற காரணத்தால் அந்த பகுதியிலே ஏராளமான குடும்பத்தினர் அந்த குடும்பம் குழந்தைகளோடு பொருட்களை வாங்குகிறார்கள். குறிப்பாக புத்தாடைகளையும் அவர்களுக்கு தேவையான ஃபேன்சி வளையல் மற்றும் புத்தாடைகளையும் வாங்கிக் கொண்டு தற்போது குவிந்து வருகிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியிலே ஏராளமான மக்கள் குவிந்து வருவதால் அந்த பகுதியிலே போலீசார் குவிக்கப்பட்டு போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தி வருகிறார்கள். தொடர்ந்து இந்த ஏராளமான பொதுமக்கள் தற்போது நீண்ட பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். காஞ்சிபுரம் மற்றும் அந்த சுற்றுவட்டார பகுதியிலே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட கிராமப்புறங்கள் இருக்கின்றது. அந்த கிராமப்புறங்களை சேர்ந்த பொதுமக்கள் இன்று புத்தாடைகளை வாங்குவதற்காகவே தற்போது இந்த காந்தி சாலை மற்றும் காமராஜர் சாலை காஞ்சிபுரம் நகரின் முக்கிய வீதிகளில் குவிந்து வருகிறார்கள். இது தற்போது நிகழ்கிறது. குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த நாளை முதலே இந்த பொருள் பொங்கலுக்கு தேவையான காய்கறிகள் மற்றும் கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்களை வாங்குவதற்கு நாளையும் இதே போன்று கூட்டம் குவியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கின்ற வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி தன்ராஜ்.
Thanthi டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.